இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் வந்து அவங்க வந்து இப்படிப்பட்ட பெரிய விஷயங்களை, அதாவது மோடியை வந்து நகர்த்துறதுன்றதெல்லாம் வந்து அன்பிலீவபிள் ஒரு அன்திங்கபிள் இன்னைக்கு இருக்க கண்டிஷனில். என்டையர் hindutva ஸ்ட்ரக்சரை மோடி தான் கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கார். ஆர்எஸ்எஸ்குள்ளே கடந்த காலங்களில் வாஜ்பாயையோ அத்வானியையோ ஓரங்கட்டின மாதிரி காலி பண்ண மாதிரியே மோடியை இன்னைக்கு பண்ண முடியாது. சுப்பிரமணிய சாமி மாதிரி யாராவது பேசிட்டு இருக்கலாம், அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. நாங்கள் ஆர்எஸ்எஸை தாண்டி வளர்ந்துட்டோம், யாரோட உதவியும் எங்களுக்கு தேவையில்லை என்று பேசியது எவ்வளவு அபத்தமான வார்த்தை என்பதை நட்டா மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிஜேபியும் புரிந்து கொண்டது. மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் வானிலிருந்து மோடியால் செயல்பட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் சில பல காரணங்களால் அடுத்து வரக்கூடியவர்கள் இதை விட மோசமாக கூட அந்த அஜெண்டாவை முன்னெடுத்துட்டு போகலாம். ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் நடக்கிற சண்டையில் மோடி ஜெயிச்சார்னா அது இந்தியாவுக்கு நல்லது, RSS ஜெயிச்சுன்னா இந்தியாவுக்கு நஷ்டம். இதை புரிஞ்சுக்கோங்க. ஊழலை பற்றியும் வாரிசு அரசியலை பற்றி நீ பேசாத, மதவாதம் தான் முக்கியன்றாங்க. மூடர்களே, மதவாதத்தை எதிர்க்கிறதுக்கு முதல்ல நீ ஊழல் இல்லாமல் இருக்கணும், வாரிசு அரசியல் பண்ணாமல் இருக்கணும். இது ரெண்டையும் நீ பண்ணினா நீ தான் உண்மையிலேயே பிஜேபிக்கு பீட்டி. தமிழ்நாட்டில் மதவாத வாரிசு அரசியலையும் ஊழலையும் நியாயப்படுத்தக்கூடிய திமுகவோட தொங்கு சதைகளான கூட்டணி கட்சிகள் தான் உண்மையிலேயே வந்து பிஜேபிக்கு பி டீமா என்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை அறியாமலேயே.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
2025 செப்டம்பர் 17 வந்துச்சு அப்படின்னா மோடிக்கு 75 ஆண்டுகள். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி செப்டம்பர் 11ஆம் தேதி மோகன் பகவத்துக்கும் 75 ஆண்டுகள் ஆக போகுது. அப்படிங்கும்போது இரண்டு ஐகான்ஸ், ஒருத்தர் RSS உடைய ஐகான் லீடராக இருக்கார், இன்னொருத்தர் பாஜகவுடைய முகமாக இருந்து கொண்டிருக்கிறார். 75 ஆண்டுகள் அப்படிங்கும் பொழுது என்ன நடக்க போகுது அப்படின்னு ஃபெடரலில் ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு. ஸோ மோடி கண்டினியூ ஆவாரா இல்லை ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற அந்த விஷயங்களை பேசியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பகவத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அந்த ஆர்டிக்கலில்?
பகவத் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்கள்லாம் வந்து 75 அவங்களுக்கு டெட்லைன் வச்சது கிடையாது, அது கண்டினியூ ஆகியிருக்கு. அதனால் பகவத் கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மோடியை ஸ்டெப் டவுன் பண்ணுறதுக்காக இவர் வந்து ஒருவேளை அடுத்து வேறு சக்ஸஸரை கை காட்டிட்டு போயிட்டாங்கன்னா அது வந்து வேறு வழியே இல்லாமல் மோடியை ஃபோர்ஸ் பண்ணி கீழே இறங்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க.
இல்லை, நான் இந்த ஆர்டிக்கலை நான் வந்து இது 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 இதில் வந்து கான்செப்சுவலைஸ், அதாவது வந்து அதாவது எப்படி சொல்கிறது, அது அந்த ஆர்டிக்கலோட அந்த வடிவமைக்கப்பட்ட விதத்திலே கோளாறு இருப்பதாக நான் கருதுகிறேன். முதல்ல 75 வயது என்பது ஒரு வயதாக அங்கே அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்படவே இல்லை. ஆர்எஸ்எஸ்லேயோ பிஜேபியிலையோ இல்லவே இல்லை. அது சில பேரை காலி பண்ணுறதுக்காக ஃப்ளோட் பண்ணப்பட்ட ஒரு தியரி. எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது வந்து வாய் சொல்லாகவோ அது வந்து ஒரு விதியாக பிஜேபிக்குள்ளேயோ ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயோ இல்லவே இல்லை.
இல்லை, அதையுமே அவங்க கோட் பண்ணுறாங்க. அதை பாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கோட் பண்ணுறாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ அத்வானியையும் குறிப்பாக அத்வானியை காலி பண்ணுறதுக்கும் முரளி மனோகர் ஜோஷியை காலி பண்ணுறதுக்கும் மோடி அவுத்து விட்ட பல கதைகளில் அதுவும் ஒன்று. அப்படியே ஒருவேளை விதி இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரூல்னு ஒன்று இருந்தாலும் no rule will apply for Modi. எனக்கு தெரிஞ்சு அதில் ஒன்றும் தப்பு இருக்குதா படலை. ஏன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் ஐகானிக் ஃபிகர்ஸாக இருக்கவங்களுக்கு எந்த ரூல்ஸும் பொருந்தாது. திமுகவில் கலைஞருக்கு பொருந்தாது, Congress இல் ராகுல் காந்திக்கு பொருந்தாது, அண்ணா திமுகவில் ஜெயலலிதாவுக்கு பொருந்தாது. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த கட்சியோட முகமாக, அதனுடைய முதுகெலும்பாக, அதனுடைய மூளையாக, எல்லாமுமாக அறியப்படுபவர்களுக்கு எந்த விதிகளும் பொருந்தாது. அப்புறம் விதின்னு ஒன்று இருந்தாலே விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கும். ஆகவே இந்த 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 75 இயர்ஸ்ன்றதை வைத்துக்கொண்டு மோடிக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வருமானு எழுதுபவர்கள், பேசுபவர்கள் அடிப்படையில் இன்றைக்கி பிஜேபி கடந்த 10.5 ஆண்டுகளாக மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 11 இயர்ஸ் ஆக போகுது. அது எப்படி 10.5 ஆண்டுகள், 10.5 இயர்ஸ் எப்படி செயல்படுகிறது, எப்படி தன்னுடைய ஒட்டுமொத்த பிஜேபி மட்டுமல்ல அதனுடைய சங்க பரிவார அமைப்புகளை மோடி தன்னுடைய விசுவாசிகளால் எப்படி இட்டு நிரப்பியிருக்கிறார், ஒரு குரல் கூட எழும்பாது என்று தான் நான் கருதுகிறேன். மோகன் பகவத்தை பொறுத்த வரைக்கும் அவரும் பதவி விலகுவாரான்னு எனக்கு தோணலை. இன்னொன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஆண்டு RSS உடைய நூற்றாண்டு நிறைவு விழா, 2025 அவங்களோட நூற்றாண்டு நிறைவு விழா. இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் வந்து அவங்க வந்து இப்படிப்பட்ட பெரிய விஷயங்களை, அதாவது மோடியை வந்து நகர்த்துறதுன்றதெல்லாம் வந்து அன்பிலீவபிள் ஒரு அன்திங்கபிள் இன்னைக்கு இருக்க கண்டிஷனில். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் நம்முடைய மதசார்பற்ற சக்திகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் புரிந்து கொள்ள தவறுகிற ஒரு விஷயம் என்னென்னா, சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் எதிரியை நீங்கள் எந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் புத்தி மழுங்கி போயிடும்னு. உங்கள் எதிரியை பற்றின உங்களுடைய வெறுப்பு உங்களுடைய பகுத்தறியக்கூடிய சிந்தனையை, சீர்தூக்கி பார்க்கக்கூடிய சிந்தனையை, குறிப்பாக நான் சொல்கிறதுனா அப்ஜெக்டிவாக அசஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய அபிலிட்டியை, அப்ஜெக்டிவாக அசஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய திறமையை சிதைச்சுடுன்னுவாங்கல்ல, அதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. என்டையர் hindutva ஸ்ட்ரக்சரை மோடி தான் கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கார். RSSக்குள்ளே கடந்த காலங்களில் வாஜ்பாயையோ அத்வானியையோ ஓரங்கட்டின மாதிரி காலி பண்ண மாதிரியே மோடியை இன்னைக்கு பண்ண முடியாது. Because 10.5 வருஷங்கள் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, எப்படி குஜராத்தில் 13 ஆண்டுகள் இருக்கும்போது குஜராத்துக்குள்ளே hindutva ஃபோர்ஸஸை தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி இப்போ தேசிய அளவில் கம்ப்ளீட்டாக பிஜேபி மட்டும் இல்லை, RSS, Vishwa Hindu Parishad, entire spectrum of அந்த RSS affiliates அத்தனை பேரையும் மோடி தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். அதிகாரப்பூர்வமாக ஒரு குரல் கூட 75 வயது ஆகும்பொழுது மோடி 2025 செப்டம்பர் 17 பதவியிலிருந்து இறங்க வேண்டும் என்று வராது. சுப்பிரமணிய சாமி மாதிரி யாராவது பேசிகிட்டு இருக்கலாம், அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது.
பட் RSSக்கு எகெயின்ஸ்டாக மோடி இருந்துக்கிட்டு இருக்காரு, கையை மீறி போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட வந்து பெருசாக RSS ஆக்டிவாக இல்லை. காரணம் வந்து சங்கத்தை விட அமைப்பை விட தனிநபர் பெருசு இல்லை அப்படிங்கிறது RSS உடைய கோட்பாடு. ஆனால் மோடி வந்து மோடிகா கேரண்டி ஆப்கி பார் சாசப்பார் அப்படின்லாம் சொன்னாலும் அது எங்களை வருத்தமடைய வச்சுட்டு நாங்கள் வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் RSS மீட்டிங்க்கு நட்டாவும் பிஎல் சந்தோஷும் போக வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டு ஹரியானா மகாராஷ்டிராலாம் வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ஸோ மோடி ஒரு செட்பேக் வந்திருக்கு. 240க்கு மோடி தள்ளப்பட்டார்னா அது RSS உடைய அந்த ஒரு பங்காற்றாமல் இருந்ததும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது இல்லை.
அந்த குறைபாடு உண்மை. ஆனால் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது சரி செய்யப்பட்டது. அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லை. RSS இல்லைன்னா தேர்தல்களில் வெற்றி பெறுவது கடினம் என்பதை பிஜேபி புரிந்து கொண்டது. நட்டாவுடைய வார்த்தைகள் தவறானவை என்பதை நட்டா மட்டுமல்ல என்டையர் பிஜேபியை புரிந்து கொண்டது. குறிப்பாக Amitsha மோடியும் புரிந்து கொண்டார்கள். நாங்கள் RSSஐ தாண்டி வளர்ந்துட்டோம், யாரோட உதவி எங்களுக்கு தேவையில்லை என்று பேசியது எவ்வளவு அபத்தமான வார்த்தை என்பதை நட்டா மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிஜேபியும் புரிந்து கொண்டது. RSSஐ பொறுத்த வரைக்கும் என்னதான் மோடி தங்களை மதிக்காமல் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் மோடி வீழ்ச்சி அடைவது, பிஜேபிக்கு வந்து 3.0 32 சீட்டு துண்டு விழுந்தது. அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையில் அவர்களுடைய அஜெண்டாவை முன்னெடுப்பதில் மிகப்பெரிய ஒரு இடர்பாடை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர்களும் புரிந்து கொண்டார்கள். 1000 விமர்சனங்கள் நரேந்திர மோடி மீது RSSக்கு இருந்தாலும் அவர் RSSஐ பொறுத்தவரையில் வாராது போல வந்த மாமணி. அவங்களுடைய அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு, செயல் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்படி ஒரு தலைவர் அவர்களுக்கு கிடைக்க மாட்டார். இதை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தேர்தல் முடிவுகள் வந்த ஒரு வார காலத்திலேயே ஆங்கிலத்தில் சொல்வார்கள், they have closed the ranks. 70,000 RSS தொண்டர்கள் மகாராஷ்டிரா எலெக்ஷனில் கிராமந்தோறும் போய் பணியாற்றியதன் விளைவு இன்னைக்கு வந்து ஒரு சுனாமி மாதிரி ரிசல்ட் அவங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. ஆகவே இந்த 25ஆம் ஆண்டு அடுத்த ஆண்டு RSS நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது மோடியும் மோகன் பகவத்தும் 75 வயதை பூர்த்தி அடையும் பொழுது பலரும் மதசார்பற்ற சக்திகள், ஆன்டி பிஜேபி ஃபோர்ஸஸ் எதிர்பார்ப்பது போல, ஆசைப்படுவது போல எந்த ஒரு நெருக்கடியும் நரேந்திர மோடிக்கு வராது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா RSSோட அஜெண்டாவை நன்கு அறிந்தவர்களுக்கும் இந்த 10.5 ஆண்டுகளில் என்ன நடந்தது என்பதை புரிந்தவர்களுக்கும் இந்த முறை கடந்த 8 மாத காலங்கள் 6 மாத காலங்களாக மோடி எதை செயல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார், முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்ப்பவர்களுக்கும் நான் சொல்வது விளங்கும். 29 வரையில் மோடியின் பதவிக்கு எத்தகையதொரு எதிர்குரலும் RSSக்குள்ளே இருந்து ஒரு சிறு குரல் கூட வராது என்று தான் நான் நம்புகிறேன். ஆகவே இந்த ஃபெடரல் கட்டுரை வந்து ஒரு இந்த RSS பற்றிய புரிதலும் 10.5 ஆண்டுகள் அவர்கள் எதை சாதித்தார்கள் என்பதை பற்றின விவரமும் அறியாததன் விளைவு என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனால் மோகன் பகவத் ரீசெண்டாக கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு திடீர்னு hindutva காவலர்களாக தலை எடுக்கிறாங்க, ராமர் கோயில் கட்டினது மூலமாகவே அவங்க பெரியாள் நினச்சிக்கிறாங்க அப்படின்னு இப்போது சமீபத்திய ஸ்டேட்மெண்ட் வந்து மோடி அண்ட் அமித்ஷாக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தானே பார்க்கப்படுது.
இல்லை, அது வந்து வெறும் மோடி அண்ட் அமித்ஷாக்கள் மட்டும் பார்க்காதீங்க, அது அப்படி பார்ப்பது குறுகிய பார்வை. RSSோட அஜெண்டான்றது ஒரு ராமர் கோயிலோட அது முடியாது. அதை தாண்டி அது அது மிகப்பெரிய அளவில் வியாபித்தது. இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்ற துடிப்பது தான் அவர்களுடைய எண்ணம். இன்றைக்கி அவங்க பெரிய அளவில் ஜெயிச்சிருக்காங்கன்றதுக்கு ஒரு சரியான உதாரணம், hindutva அரசியல் வந்து இந்திய அரசியலோட மைய கருவாக, மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸோட அஜெண்டாவாக hindutva என்று வந்துவிட்டது என்பது பிஜேபியுடைய RSS உடைய, குறிப்பாக RSS உடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி.
திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வரத்துக்கு உங்களுக்கு 100 ஆண்டுகள் ஆயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கேருந்து அவங்க ஆரம்பிச்சாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறைகள் வந்து தன்னலமற்ற தியாகிகள்னு கூட நீங்கள் அவங்கள சொல்லலாம். இது நான் ஏதோ வந்து உயர்வு நவிற்சியாக சொல்கிறத நினைக்க வேணாம். நம்முடைய எதிரிகளை கூட, சித்தாந்த எதிரிகள் அவர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, தனிப்பட்ட முறையில் அல்ல, சித்தாந்த எதிரிகள் RSS காரர்கள் நம்மை போன்றவர்களுக்கு. ஆனால் அவர்களுடைய பலத்தை மதிப்பீடு செய்வதில் நாம் தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம், நம்மை போன்ற மதசார்பற்ற சக்திகள் என்பதுதான் என்னுடைய வேதனை. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 வருஷம் ஆச்சு. கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே உலகின் நம்பர் 1 பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்னு அவரை சொல்லலாம். hindutva பற்றி, bjp பற்றி, RSS பற்றின நம்பர் 1 அத்தாரிட்டி வேர்ல்டில் அவர் சொன்னது இதுதான். நான் ஏற்கனவே பல முறை பல தொலைக்காட்சி பேட்டிகளில் உங்ககிட்ட கூட சொல்லியிருக்கேன். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்த பிறகு ஜூன் 5ஆம் தேதி ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் சென்டர் பேஜ் ஆர்டிக்கல் அவர் எழுதினது, power has tilted not shifted, செங்கோல் சரிந்திருக்கிறது, இடம்பெயரவில்லை, நம்பர் 1. அடுத்து இன்னொரு பேட்டியில் அவர் சொல்கிறார், வேறொரு பத்திரிகை கொடுத்த பேட்டியில் அவர் சொல்கிறார், இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு. இந்திய அரசியலின் மையக்கருவாக hindutva வை மாற்றிய இந்த ஒரு வளர்ச்சிக்கு அவர்கள் பார்வையில் 100 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அப்போ காத்திருப்பது எப்படி என்பதை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்னு சென்னாரெட்டி ஒரு தடவை 30 வருஷத்து மேலே 94 சென்னையில் இருக்கும்போது, கவர்னராக இருக்கும்போது மியூசிக் அகாடமியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனில் பேசும்போது சொன்னார். நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் சுதேசமித்திரன் ரிப்போர்ட்டராக இருந்தேன். காத்திருப்பது எப்படி என்பதை RSS இடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். பாபர் மஸ்ஜித் இடிச்ச 2வது வருஷம். ஸோ இது வந்து ஒரு ஐடியாலஜியோடு நடக்கிற ஃபைட்டு. இது வந்து ஒரு தேர்தலோட முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்ப்பது அபத்தமானது. நாளைக்கு மோடி வந்து ஒருவேளை பிரதம மந்திரியாக இருக்க முடியாத ஒரு சூழல் சில பல காரணங்களால் ஏற்பட்டால் கூட இந்த ஃபைட் வந்து தொடரும். யாருக்கு? மோடிக்கு எதிராக மதசார்பற்ற சக்திகளோட ஃபைட்டும், hindutva வந்து தங்களுடைய அஜெண்டாவை மேலும் ஆழப்படுத்தக்கூடிய ஃபைட் அவங்க தரப்புல இருந்தும் ரெண்டு தரப்புல இருந்தும் தொடரும். ஆகவே RSSஐ பற்றிய துல்லியமான புரிதல், hindutva பற்றிய துல்லியமான புரிதல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு தெரியும். நான் இப்போ இன்னொன்று சொல்கிறேன். இந்த 6 மாசத்துல மோடி வந்தோடனே சில காரியங்களை பண்ணார். 10 ஆண்டுகளை ரொம்ப சுலபமாக அவர் பண்ணியிருக்கக்கூடிய காரியங்களை இப்போ பண்ணார். யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி பேசினார். ரெண்டாவது வக்ஃப் போர்டை பற்றி கொண்டு வந்தார். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். இதெல்லாம் அப்போ நினச்சி தான் இன்னும் ஈஸியாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா நான் என்னுடைய அஜெண்டா எதையும் விடலை, நான் பலவீனமாயிட்டேன்னு நினைக்காதீங்க. ஏதோ 32 பேர் நம்பி இருக்கிறதால நான் பலவீனமாயிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து 10 ஆண்டுகளில் மோடி 1.0லையும் 2.0லையும் எப்படி பலமாக இருந்தனோ என் அஜெண்டாவை முன்னெடுத்துட்டு போகிறதுல அதே அளவில் தான் இன்றைக்கும் பலமாக இருக்குன்றதை அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். So it's an ideology. திரும்ப திரும்ப நம்ம கவனத்தில் கொள்ள தவறுவது என்னன்னா, மோடிக்கு பதிலாக இவர் வந்துட்டா என்ன ஆகும், மோடிக்கு பதிலாக அவர் வந்துட்டா என்ன ஆகும்.
Amitsha வந்துட்டா என்ன ஆகும், சௌஹான் வந்துட்டா என்ன ஆகும்? இது அபத்தமான பாயிண்ட். இன்னைக்கு ஒரு கட்டம் வந்திருக்குது. அதாவது மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் வானிலிருந்து மோடியால் செயல்பட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் சில பல காரணங்களால் அடுத்து வரக்கூடியவர்கள் இதை விட மோசமாக கூட அந்த அஜெண்டாவை முன்னெடுத்துட்டு போகலாம். ஆகவே ஃபைட் வந்து அஜெண்டாவோட, not with individual. இது புரிந்ததுன்னா நமக்கு இப்போ நடக்கிறதெல்லாம் புரியும். இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 ஆண்டு ஆயிருக்கு. எல்லா கட்சியிலையும் இன்னைக்கு முஸ்லிம்ஸுக்கு இடம் கொடுக்கக்கூடிய போக்கு கணிசமாக குறைஞ்சிருக்கு,
அறவே இல்லாமல் போயிருக்கு.
அறவே இல்லாமலும் போயிடுச்சு. Congress இல், திமுகவில், சரத்பவார் கட்சியில், ஏன் இன்க்ளூடிங் இவன் நம்முடைய ரெண்டு கட்சிக்கு வேணால் விதிவிலக்கு, சமாஜ்வாதி பார்ட்டியும் திரிணாமுல் Congress உம், மற்ற எல்லா கட்சியிலுமே அந்த போக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆகவே இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து
தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட கொடுக்கல, டிஎம்கே ஒரு சீட்டு கூட கொடுக்கல.
டிஎம்கே ஒரு சீட்டு கூட கொடுக்கல. அப்ப திமுக மட்டும் குறை சொல்லலை நான், எல்லா கட்சிகளுக்குமே அந்த போக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு அஜெண்டா வந்து அவன் ஃபிக்ஸ் பண்றான். இந்த போக்கு எப்படி வந்தது? நேரடி எதிரியா இருக்கக்கூடிய Congress ஓட நேர் எதிரியான பிஜேபியோட நேர் எதிரியான Congress குஜராத்தில் ஒரு முஸ்லீமும் கூட சீட்டு கொடுக்கல. அப்ப பிஜேபிக்கும் Congress உக்கும் என்ன வித்தியாசம்? Congress உக்கும் பிஜேபிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவானது பிஜேபியின் வெற்றி. அதாவது முஸ்லிம்ஸோட ஸ்பேஸை பொது வாழ்க்கையில சுருக்கி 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 அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்குவது. அவங்களுக்கு ஓட்டுரிமை எல்லாம் இருக்கும், ஆனால் முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல muslims இருக்க மாட்டாங்க. பாகிஸ்தான்ல என்னாச்சு? லா மேக்கர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பான்? விரல் வெட்டுனக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். அந்த மாதிரி வந்து என்னதான் அவங்களுக்கு வந்து வளர்ச்சின்னு ஒன்று குறியீடாக எதை வச்சிங்கனாலும் எம்எல்ஏ எம்பிஸா muslims இல்லை, போலீஸில் muslims இல்லை அப்படின்னா அதுதான் அளவுகோல். எம்எல்ஏ எம்பிஸு, போலீஸு, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், சட்டங்களை உருவாக்கக்கூடிய, சட்டங்களை அமல்படுத்தக்கூடிய இந்த துறைகள் 3-4 துறைகளில் சிறுபான்மையினருக்கான அந்த பிரதிநிதித்துவம் என்பது கணிசமான அளவுக்கு குறைகிறதுன்னும் பொழுது அது RSS வெற்றி.
இதை நான் எப்படி புரிஞ்சுக்கலாமான்னு பார்க்குறேன். நீங்கள் சொன்னீங்க நூற்றாண்டுகளாக அவங்க வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க, ஒரு நூற்றாண்டுகள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்காங்க, வேறு வேறு பேர்கள்ல அவங்க வந்திருக்காங்க.
ஒரு நூற்றாண்டு நந்தகுமார்.
RSS ஆரம்பித்து Congress குள்ளே இருந்தாங்க, ஜனசங்கம் வந்துச்சு, ஜனதா, ஏகப்பட்ட பேர்களில் வந்தாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் 80களில் பிஜேபியாக பரிணமித்த பிறகு கொஞ்சம் சாஃப்ட் கோராக இருந்துகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் வேணாம், நம்ம வந்து நம்ம நரேட்டிவை செட் பண்ணுவோம், நம்ம வந்து ஐடியாலஜி என்ன, பொலிட்டிக்கலில் நம்ம பேசுகிறத வந்து மையக்கருவாக மாற்றுவோங்கிற இடத்துக்கு மோடி கொண்டு வந்திருக்காரு.
ஆமா,
அதை அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் இது பண்ணிட முடியாது. அஃப்கோர்ஸ் இண்டிவிஜுவல் தான் அப்படின்னாலும் அந்த அவர் செட் பண்ண விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் ரீப்ளேஸ் பண்ணிட முடியாதுன்னு சொல்லுவீங்களா?
உண்மை. நான் அதை தான் சொல்ல வரேன். It is ideology, not individual. அந்த ஐடியாலஜி புரிஞ்சவங்களுக்கு மோடி எவ்வளவு தூரம் அவங்களுக்கு வராது போல வந்த மாமணின்றது புரியும். என்ன நடந்தாலும் அவங்க மோடியை கைவிட மாட்டாங்க. நீங்கள் அவங்க ஆங்கிள்லேருந்து பார்க்கணும். இப்போ 2024 அவங்களுக்குள்ள ஒரு பிணக்கு ஏற்பட்டது, ஆணவம் தலைக்கு ஏறிச்சு பிஜேபிக்கு. அதான் நட்டாவோட அந்த வார்த்தை, எனக்கு வந்து RSS தேவையில்லைன்னு. ஏன்னா மோடி வந்து RSS விட்டுட்டு காலி பண்ணிட்டு மேலே போகணும்னு பார்க்குறாரு. அவர் தனியாக இந்த தூரம் 300 சீட்டு ஜெயிச்சிருந்தாருன்னா RSS crush பண்ணியிருப்பார். க்ரஷ் பண்ணியிருப்பார்னா இன்னும் ஒதுக்கியிருப்பார். ஏன்னா அவருடைய பல அஜெண்டாக்கு RSS தடையாக இருக்குது. இன்ஃபேக்ட் RSSக்கும் மோடிக்கும் நடக்கிற சண்டையில் மோடி ஜெயிச்சார்னா அது இந்தியாவுக்கு நல்லது.
RSS ஜெயிச்சுன்னா இந்தியாவுக்கு நஷ்டம். இதை புரிஞ்சுக்கோங்க. ஐடியாலஜி தெரிஞ்சதுன்னா, பிஜேபி RSS ideology தெரிஞ்சதுன்னா இது உங்களுக்கு புரியும். ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி அது 240 குறைஞ்சு போச்சு. குறைஞ்ச உடனே ரெண்டு பேரும் தே க்ளோஸ் the ranks. அப்பா நான் பண்ணது தப்பு, நீ பண்ணது தப்பு, எனக்கு நீ வேணும். RSS சைட்லேருந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. 70,000 ஒர்க்கர்ஸ். ராஜ்தீப் சர்தேசாய் திரும்ப திரும்ப எழுதுறாரு, பேசுகிறார். மகாராஷ்டிரா எலெக்ஷனில் கிராமந்தோறும் போய் 6 மாதம் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க.
ஹரியானாலையும் நடந்திருக்கு.
ஹரியானாவை விட மகாராஷ்டிராவில் கிளாசிக் கேஸ். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒர்க் பண்ணியிருக்கான். எங்கெல்லாம் Congress ஜெயிச்சதோ அங்கெல்லாம் இப்போ பிஜேபி ஜெயிக்குது. அதுவே அவங்க ஒரு தடவை ஜெயிச்சுட்டாங்கன்னா வெற்றி களிப்பில் மிதக்கிறது இல்லை, தோத்துட்டா தோண்டு போயிடுறது இல்லை. தோத்துட்டா காரணங்களை தேடி அதை சரி பண்ணுறாங்க, ஜெயிச்சுட்டா இன்னும் அதிகமாக போகணும்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய பிரத்யேகமான நிலைமைகளை கவனத்தில் கொண்டு செயல்படுகிறார்கள். நீங்கள் ஒரு ஐடியாலஜியோட ஃபைட் பண்ணும்போது அது ஒரு தலைமுறையோட ரெண்டு தலைமுறையோட முடியாது. அதுவும் அந்த ஐடியாலஜி நீங்கள் ஆழமாக வேரூன்றி இருக்கணும் பொழுது குறைஞ்சது 2 தலைமுறையாவது நீங்கள் ஃபைட் பண்ணணும். மதசார்பற்ற சக்திகளுக்கு இப்பயாவது புத்தி வரணும். இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம், அடிப்படையான விஷயம், மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில் எப்படி பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் அடிப்படை தேவையோ, மதவெறிக்கு, பெரும்பான்மை மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில் பெரும்பான்மை மதவெறியர்கள் இந்தியாவை கைப்பற்றி இருக்கக்கூடிய சூழலில் போராடக்கூடியவர்களோட அடிப்படை தகுதிகள் ஊழல் இருக்கக்கூடாது, குடும்ப அரசியல் இருக்கக்கூடாது. இதை ரெண்டையும் நான் பண்ணுவேன், நான் ஊர் தாலி அறுப்பேன், எவ்வளோ வேணால் லஞ்சம் வாங்குவேன், கேட்டால் லஞ்சன்றது யூனிவர்சல் ஃபினாமினான்னு கதை அளப்பேன். அதே மாதிரி வாரிசு அரசியலை கூச்ச நாச்சம் இல்லாத வாரிசு அரசியலை பண்ணுவேன், கேட்டால் அவன் இல்லையா, அவன் பண்ணலையா, இவன் பண்ணலையா, இது சகஜம், இது வாரிசு அரசியல்னு சொல்லாத, சொன்னீன்னா நீ அயோக்கியன், நீ வந்து மக்கள் தானே அவனை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு இந்த வியாக்கியானம்னா கொடுத்தனா பிஜேபி உள்ளே வரத உன்னால் தடுக்கவே முடியாது. குறைஞ்சபட்ச அறிவு இருக்கவனுக்கு நான் புரியும். ஏன்னா இப்போ மதசார்பற்ற சக்திகளாக இருப்பவர்கள் நம்ம இந்த வாதத்தை முன்வைக்கும்போது நம்மளை அவ்வளோ தூரம் எதிர்க்கிறாங்க. ஊழலை பற்றியும் வாரிசு அரசியலை பற்றி நீ பேசாத, மதவாதம் தான் முக்கியன்றாங்க. மூடர்களே, மதவாதத்தை எதிர்க்கிறதுக்கு முதல்ல நீ ஊழல் இல்லாமல் இருக்கணும், வாரிசு அரசியல் பண்ணாமல் இருக்கணும். இது ரெண்டையும் நீ பண்ணினா நீ தான் உண்மையிலேயே பிஜேபிக்கு பி டீம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதவாத வாரிசு அரசியலையும் ஊழலையும் நியாயப்படுத்தக்கூடிய திமுகவோட தொங்கு சதைகளான கூட்டணி கட்சிகள் தான் உண்மையிலேயே வந்து பிஜேபிக்கு பி டீமா என்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அறியாமலேயே எப்படிங்க கடந்து போக முடியும்? இவ்வளோ கரப்ஷன் நடக்குது, காரி துப்புது ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும். எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்னு ஒரு நிர்வாகம் போகுது. கூச்ச நாச்சம் இல்லாமல் கொண்டு வந்து வாரிசு அரசியலில் புகுத்துறாங்க, இன்ஜெக்ட் பண்ணுறாங்கங்க, இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, கொண்டு வந்து சேர்க்குறாங்க, அப்படியே உள்ளுக்குள்ள பாடி பாலிட்டிக்கில் ஏற்றுறாங்க. அதை நியாயப்படுத்துறீங்க, பேச மறுக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு?
இங்கே வந்து அது வளர்றது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அது வளராமல் இருக்குது, பிஜேபி வளர்ந்துடுச்சுன்னு சொன்னால் இவன் சங்கி அவன் சங்கின்னு முத்திரை குத்திக்கிட்டு மொள்ள மொள்ளமாக அது புறையோடிக்கிட்டு இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து பிஜேபி ஐடியாலஜியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மோடி அப்படிங்கிற இண்டிவிஜுவலை நம்பி அவருக்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய செட்பேக்காக தான் போகும். அப்படிங்கும் பொழுது இங்கே காலங்காலமாக அதை மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. மோடியை வீழ்த்துவது, மோடி Amitsha அப்படிங்கிற அந்த இரண்டு தனிநபர்களை மட்டுமே எதிர்க்கிறோங்கிற பேரில் பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து அப்போ எதிர்காலத்துலேயும் அந்த அரசியல் வந்து கை கொடுக்காம தானே போகும்.
நிற்காது நிற்காது நிற்காது. No, too much of anything against, that is too much of any negative politics will go against யூன்னுவாங்க. நீங்கள் என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய செயல் திட்டம், இதை வச்சு நான் பாசிட்டிவ் கேம்பெயின் பண்ணுறது வேறு. இன்னொருத்தன் வரக்கூடாது, நீ எனக்கு ஓட்டு போடணும்னா அவன் வந்துடுவான், பூச்சாண்டி வந்துடுவான்னு காமிக்கிற கதை வேறு. இது ரொம்ப நாள் ஓடாது, இதை புரிஞ்சுக்கோங்க. வந்தால் என்னடான்ற கேள்வி இப்பயே வர ஆரம்பிச்சிருக்கு. நான் கண்ணு முன்னால் பார்க்குற பிரச்சனை இந்த ஊழலும் கூச்ச நாச்சம் இல்லாத சகிக்க முடியாத வாரிசு அரசியலும். இதை நியாயப்படுத்தி நீ பேசும்போது அவன் வந்தால் என்ன தப்புன்ற வார்த்தை சாமானிய மனிதன் வாயிலேருந்து வரும்.
இன்னொரு ஒரு கேள்வி சார், மோடி எதிர்க்கிறாங்க, மோடியை நான் எதிர்க்கிறேன், ஆனால் மோடி வந்து யாருக்காக வேலை பார்க்குறார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்க்காக வேலை பார்க்குறார்.
எஸ்,
ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு, அந்த ஒரு நூற்றாண்டு கனவு ராமர் கோவில், காஷ்மீர் 370 இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அவர் சாதிச்சிருக்கார். யூசிசி கொண்டு வரதுக்கான வேலைகளையும் இறங்கியிருக்கார். அப்படிங்கும் பொழுது ஸோ ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்காக ஒர்க் பண்ணக்கூடிய மோடியை எதிர்க்கிறேன், ஆனால் இன்னொரு சைடில் அதே ஆர்எஸ்எஸ் அஜெண்டா இங்கே வேறு ஒன்றுவதற்கும் நான் சத்தமில்லாமல் அதை வேடிக்கை பார்க்குறேன் அப்படிங்கும்போது அப்படியும் பல மாநில அரசுகளில் மாநிலத்தில் அரசியல் நடக்குது அப்படின்னா அப்போது அந்த மோடி எதிர்ப்புங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது என்னன்னா மறைமுகமான காம்ப்ரமைஸ் ஆர்எஸ்எஸோட. இதை பாரு, நான் ஓட்டை பொறுக்கிறதுக்கு உன்னை எதிர்க்கிறேன், ஆனால் உனக்கு தேவை உன் அஜெண்டா தானே. மோடி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இருக்க மாட்டார், நாளைக்கு வேறு ஒரு XYZ வருவான். ஆனால் ஆர்எஸ்எஸ்ன்றது வந்து இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இருக்கும். ஏன்னா it's an ideology. அந்த ஐடியாலஜியை நீ வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு என்ன கசக்குதானுவான். ரெண்டு பேருக்கும் அங்கே மீட்டிங் பாயிண்ட் வருது. அதுதானே இப்போ நடக்குது. வேல் யாத்திரை யார் நடத்துனா? திமுக நடத்துச்சா, அண்ணா திமுக நடத்துச்சா? வேலை கையில் பிடிச்சி நடத்தினது நின்னது யார்? முருகன் விழா நடத்தினது யாரு? அண்ணா திமுக நடத்துச்சா, திமுக நடத்துச்சா? எவ்வளோ உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம் நம்ம. அப்போ இதெல்லாம் நீ பண்ணிட்டு நான் பிஜேபி எதிர்க்கிறேன்னா என்ன கதை இது? முருகன் விழாவை இது வரைக்கும் எந்த கட்சியாக நடத்திருக்கா? ஜெயலலிதா நடத்துனாங்களா? கருணாநிதி நடத்தினாரா? எடப்பாடி நடத்தினாரா? யார் கவர்மெண்ட்டில் அது நடக்குது? எதை வச்சு நியாயப்படுத்த? கவர்மெண்ட் நடத்துது. கந்த சஷ்டி கவசத்தை நீ ஸ்கூலில் போய் பாடுற,
அது மோடி 240 வந்த பிறகு தான் அதெல்லாம் நடக்குது.
240க்கு பிறகு நீ நடத்துகிற, 240க்கு பிறகு நீ நடத்துகிற. இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்லூரிகளில் ஒரு பியூனு வேலை கேட்டு ஒரு இஸ்லாமிய வேலை கேட்குறாங்க. ஒரு பியூனு வேலைங்க, அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு ஐஷாட்டியம் பண்ணுது. அவன் கோர்ட்டுக்கு போனால் இது இந்து பக்தர்களோட பணத்தில் நடத்தக்கூடியது, அதனால் இந்துக்களுக்கு மட்டும்தான். எவ்வளோ பெரிய தவறான ஜட்ஜ்மெண்ட்டு. மதசார்பற்ற நாடா இல்லை அது வந்து இந்து நாடா இது?
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியில் ஒரு பியூனு வேலைக்கு ஒரு இஸ்லாமியனுக்கு இடம் இல்லைன்னு நீ சொல்கிற, எவ்வளோ பெரிய தப்புங்க இதெல்லாம். இதை எப்படி உன்னால் இதை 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 வந்து ஜெயலலிதா பண்ணியிருந்தா திமுக வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிருக்கும்ல. எந்த மாதிரி நைச்சியமாக hindutva அஜெண்டா இங்கே கோல் அப்படியே காலை ஊனிக்கிட்டு இருக்கு பாருங்க. உங்களை சுற்றி அது புத்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ வாய் வார்த்தையில் மோடி எதிர்க்கிறன்ற, நடைமுறையில் எல்லாமே அப்படி தானே போயிட்டு இருக்குது. எவ்வளோ உதாரணங்கள், சத்தமே இல்லாமல் எவ்வளோ தூரம் அஜெண்டா இங்கே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்குது. கேட்டால் சனாதன எதிர்ப்புன்றது. கோயில் உள்ளே போய் அரசாங்கமே விழா நடத்துது. அங்கே கந்த சஷ்டி கவசத்துக்கான ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும், ஒன்லி ரெக்கமெண்டேஷன் திமுகவோட தொங்கு சதைகள், அது நியாயம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைனாங்க. இன்றைக்கி கோயிலில் வச்சு பாடுறான்,
ஸ்கூல் காலேஜ் பசங்களை வச்சு போகிறாங்க.
ஸ்கூல் காலேஜ் பசங்களை வச்சு பாடுறான். இந்த மாதிரி எத்தனை உதாரணங்கள். ஆகவே அவனுக்கு அதுதானே வேணும். நீ வந்து மக்களை வந்து hindutva மைண்ட் செட்டை நோக்கி நீ நகர்த்துறனா அது போதும் இல்லை அவனுக்கு. நீ மோடியை எதிர்க்கிறியோ ஆதரிக்கிறியோ, see Modi is an individual. And ஒவ்வொரு கட்டத்திலையும் இண்டிவிஜுவல்ஸ் இல்லாமல் போவாங்க. எல்லாருமே, நம்ம எல்லாருமே ஒரு நாள் இல்லாமல் போவோம். அது ஒன்று தான் உண்மை, மற்றதெல்லாம் பொய். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில் தலைவர்கள் வருவாங்க, போயிடுவாங்க. அவங்க காலம் முடிஞ்சோன்னா அவங்க போயிடுவாங்க. அதெல்லாம் முக்கியம், அஜெண்டா தானே முக்கியம். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில், லோக்சபா எலெக்ஷனில் எத்தனை muslims க்கு திமுக சீட்டு கொடுத்தது?
ரெண்டு எலெக்ஷனுமே கொடுக்கல.
கொடுக்கலையாங்க. நீங்கள் ஸ்வீப் பண்ண 2 எலெக்ஷன்லையும் திமுக வரலாறுலேயே கன்சிக்யூட்டிவாக 2 லோக்சபா எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணது கிடையாது.
19லேயும் இல்லை, 24லேயும் இல்லை.
நீங்கள் ஸ்வீப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் முஸ்லீம்க்கு சீட்டு கொடுக்கல. கொடுக்காததால தான் நீங்கள் ஸ்வீப் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அங்கேயே உங்கள் கதை முடிஞ்சு போச்சு. இல்லை திராவிட மாடலும் பெருமை பேச என்ன இருக்குது?
கேபினெட்லேருந்து ஒரு அமைச்சர்,
கண்ணை விற்று சித்திரம் வாங்குறதுன்றது இதுதான்.
பாஜகவை எதிர்த்த ஒரு அமைச்சர் கேபினெட்லேருந்து நீக்கப்பட்டார், காரணம் சொல்லப்படவில்லை.
சொல்லப்படவே இல்லை. எதுக்காக நீக்குனீங்க? யார் வந்து மோடிக்கு 100 கேள்விகள்னு கேட்டு புத்தகம் போட்டாரோ, பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் எவர் எந்த உங்கள் கட்சி தலைவர் புத்தகம் போட்டு களத்தில் பிஜேபிக்கு எதிராக ஒர்க் பண்ணாரோ, எந்த புத்தகத்தை வச்சு நீங்கள் போன எலெக்ஷன்லேயே வந்து பெரிய அளவில் அறிவுஜீவிகள் மத்தியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டீங்களோ, எந்த காரணமும் இல்லாமல் ஒரு அமைச்சர் வந்து நீக்கப்பட்டார். யாரை குளிர்விப்பதற்காக இந்த நடவடிக்கை? இதுதான் hindutva அஜெண்டாவை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. அப்போ உண்மையிலே பிஜேபியோட பி டீம் யார்? அண்ணா திமுகவா திமுகவா? உங்கள் முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.